வாவ், சூப்பராக இருக்குங்க பார்க்கையில. எம்மி எம்மி களி ரெடி. பார்க்கையிலே சாப்பிடணும்னு நாக்கு எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு திருவாதிரை களி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு திருவாதிரை களி கிண்ட போகிறாங்க. திருவாதிரை களி எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த திருவாதிரை களி. வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அம்மா திருவாதிரை களி கிண்டி போடுங்க, அப்புறம் பொங்கலுக்கு பொங்கலுக்கு சக்கரை பொங்கல் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி திருவாதிரை களி கிண்டுது. அப்புறமா ஒரு நாள் பொங்கல் பண்ணி போடுறாங்க. அப்புறமா கறி வகைகள்லாம் பொங்கலுக்குள்ள கறி வகைகள்லாம் பண்ணி போட சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வரும் பாருங்கள். யாருமே பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி திருவாதிரை களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. நம்ம எந்த கப்பால் எடுக்கமோ அதே கப்பால் எல்லாம் எடுத்துக்கணுங்க. இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். அடுப்பை இதமாக வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுக்கணுங்க. முத நாளே கழுவி காய வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாசி பருப்பையும் முத நாளே கழுவி காய வச்சுக்கோங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். நாலஞ்சு நிமிஷம் வறுக்கணுங்க. அடுப்பை நிதமாக வச்சு கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா வறுபடுங்க. ஒன்று போல் வறுத்து வரும். செவக்கக்கூடாத அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்தோடனா நம்ம அந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபடணுங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். நல்லா மணம் வரும். அரிசி வந்து நல்லா மணம் வரும்போது நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடணுங்க. இது ஆறட்டும். பாசி பருப்பு வறுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க பாசி பருப்பு வந்து. இதையும் நல்லா செவந்து வர வரையிலும் வறுக்கணும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, சிகப்பாக வரணும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணுங்க. இப்போ அரிசியோட ஆட் பண்ணிடலாம். ரெண்டு முழுமையாட்டு ஆறட்டும். நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பால் வெல்லம் எடுக்க போகிறோமோ அதே கப்பால் தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கேன். இதுக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுக்கணுங்க. ஒரு கப்பு அரிசி எடுத்தோம், ரெண்டு கப்பு வெல்லம் எடுக்கணும். இதை நம்ம அரிசி சேர்க்கும்போது கூட சேர்த்துக்கணுங்க. இது போக இன்னும் மூணு கப்பு சேர்க்கணும். நாலு கப்பு எடு ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி எடுக்கணுங்க. ஒரு கப்பு ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு கப்பு வெல்லம் போட போகிறேன். இதை நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணுங்க. ரெண்டு கப்பு வெல்லத்தை நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். கரைஞ்சா போதும் நமக்கு. கம்பு பதம் பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரையிட்டும். வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தூசி துரும்பெல்லாம் கிடக்கும். நம்ம வடிகட்டி எடுத்து பண்ணோம்னா நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அரிசி கொஞ்சம் ஆறட்டும், நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அரிசியுமே குறை குறைப்பாக திரிக்கணும், ரொம்ப பவுடராக திரிக்கக்கூடாது. கொஞ்சம் குறை குறைப்பாக திரித்து நம்ம கிண்டி எடுக்கணுங்க. வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. வெல்லத்தை அப்படியே நமக்குள்ள இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சாச்சு. நம்ம களி கிண்டும் போது டேரெக்டாட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. பல்ஸ் மூடில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிங்கன்னா களி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஈரமில்லாத கப்பை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. நம்ம கடையில் வாங்குற பாம்பே ரவெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப மையாக இருக்கக்கூடாது. இப்போ களி கிண்டதுக்கு தண்ணியை எடுத்துக்கலாம். ஒரு அடிக்கனமான கடாயை எடுத்துக்கோங்க. இது நல்லா அடிக்கனமாக இருக்குது. இந்த கடாயில் தான் நான் பாட்டு பண்ண போகிறேன். இப்போ பாகு வெல்லத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மூணு கப்பு ஆட் பண்ணணுங்க தண்ணி. நாலு கப்பு தண்ணி கரெக்டாட்டு நீங்கள் எடுக்கணும். ஒரு கப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன் வெல்லம் காய்ச்சறதுக்கு. இப்போ மூணு கப்பு நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம பாகு காய்ச்சினோம் பாருங்கள், அந்த கடாயிலே தண்ணியை ஊற்றி நம்ம எடுத்தோம்னா க்ளீன் ஆயிருங்க.
எவ்வளோ தூசி இருக்குது பாருங்க. அதனால் நம்ம வடிகட்டி தாங்க எடுக்கணும். வடிகட்டி எடுத்து பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஆன் பண்ணிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும், களி மாதிரி வேண்டாம் அப்படின்னா மூணு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லமும் ரெண்டு கப்பு ஆட் பண்ணணுங்க. ரெண்டு கப்பு ஆட் பண்ணேன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் கம்மியாக வேணும்னா அரை கப்பு கம்மி பண்ணிக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடலாம். அப்புறமா தேங்காய் துருவலுங்க ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு சுவி தேவை தகுந்தபடி போட்டுக்கோங்க. தேங்காய் எவ்வளோ நிறைய போட்டாலும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் கொதிக்கட்டும். இதில் வந்து ஒரு சிட்டி அளவு உப்பு போடணுங்க. ஒரு சிட்டி அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். நம்ம மாவு போட்டுக்கிடலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உடச்சி வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணுங்க. கட்டி விழாது உங்களுக்கு. குருணை குருணையாக நம்ம வச்சுருக்கனால கட்டிப்படாது. நம்ம க கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஆனால் தட்டிட்டு அப்படியே விடக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விட்டுடணும். உங்களுக்கு அப்படியே கட்டிப்பட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா
ஒரு விஸ்கை வச்சு நல்லா அடித்து விடுங்க, நல்லா கட்டியெல்லாம் உடஞ்சிருங்க.
இந்த மாதிரி இப்படியே சிலம்பி விட்டாங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா உடஞ்சி வந்துடும். கட்டி போடுற மாதிரி இருந்துன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, சூப்பராக கிடைக்குங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிடணும். மீடியமாக வச்சுட்டு நம்ம கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சம் மூடி வைக்கணுங்க. மூடி வச்சு மீடியமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடணும். நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து நமக்கு நிறைய தேவைப்படாதுங்க. ஒரு ஸ்பூன் ஊற்றினாலே போதும், கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ஊற்றணுங்க. ரெண்டு ஸ்பூன் ஊற்றினாலே போதும், சூப்பராக கிடச்சிரும் உங்களுக்கு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம திக்கான உடனே மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடணும். உடலை ஒரு தடவை ரெண்டு தடவை கிண்டி கொடுத்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் மாற்றி வேக விட்டு எடுத்துக்கிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும்.
ஓப்பன் பண்ணி
பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. நல்ல தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதை வந்து ஒரு கடாயில் மாற்றிக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் வைக்கிறதுக்கு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. குக்கரில் உங்களுக்கு எந்த பாத்திரம் நிற்குமோ அந்த பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நம்ம ராகி களிலாம் கிண்டி வேக விடுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு விசில் விட்டு எடுக்கணுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இல்லை டேரெக்டாக நீங்கள் அப்படியே கிண்டி எடுக்கணுனாலும் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. அப்படியே விட்டுட்டு நம்ம அப்படியே லெவல் படுத்தி விட்டுறணுங்க. இந்த மாதிரி லெவல் படுத்தி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம குக்கரை இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இதை அடுப்பில் அப்படியே வச்சு மூடி வச்சிடணுங்க. ஓப்பனாக வைக்கக்கூடாது. மூடி வச்சு நம்ம வேக விடணும். இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஒரு விசில் விட்டால் போதுங்க, ரொம்ப நேரம் விடக்கூடாது. ஒரு விசிலே இறக்கிடலாம். நம்ம வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. ஏற அடங்கிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. வெளியே எடுத்துடலாம். இவ்வளோ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதில் அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணுங்க. லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா இந்த களியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கங்க போதும். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். இதே வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து போட்டாச்சு. சூப்பரான திருவாதிரை களி ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
ரொம்பவே அழகாக கிடச்சிருக்கு நமக்கு களி வந்து. இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. திருவாதிரை களி ரெடிங்க. பாசி பருப்புக்கு பதில் உளுந்தம் பருப்பு மட்டும் செய்யலாம். அப்படியே ஒரு இலையில சேவ் பண்ணிடலாங்க. அப்படி எடுத்து நம்ம வைக்கணும் இலையில. வாழை இலையில வச்சேன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க பார்க்கையில. எம்மி எம்மி களி ரெடி. பார்க்கையிலே சாப்பிடணும்னு நாக்கு எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு திருவாதிரை களி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. திருவாதிரை களி சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஒட்டவே மாட்டேங்குங்க, கரண்டியில் கூட ஒட்ட மாட்டேங்க. அந்த மாதிரி டேஸ்டியாக பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. ஸ்வீட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி அளவுகளில் நீங்களும் திருவாதிரைக்கு களி கிண்டி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக கிடைக்கும். வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.